வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் unit three ஆட்சி முறை அப்படின்ற இந்த யூனிட்ல இருந்தால் நச்சுன்னு நாற்பது question and answer நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் ஒன் வீடியோ பார்த்தோம், இது வந்து பார்ட் ரெண்டு வீடியோ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், இவங்களுடைய அதிகாரம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த சட்டப்பிரிவெல்லாம் பார்த்தோம். ஸோ அதாவது மேலே தான் இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சரிங்களா. அதாவது பதவி காலம், பதவி பிரமாணம், பதவி நீக்கம், துணை குடியரசுத் தலைவர், தலைவர் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் நேற்று சரிங்களா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்குறேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் டூ வீடியோ இருக்குது சரிங்களா. இதுலேயும் நாற்பது கொஸ்டின், டோட்டலாக இந்த யூனிட்டில் எண்பது கொஸ்டின் நம்ம பார்த்தோம் பார்க்க போகிறோம் சரிங்களா. ஸோ நாற்பது பார்த்தாச்சு, மீதி வந்து நாற்பது பார்க்கணும். சரி வாங்க முதல் கொஸ்டின் பார்க்கலாம். நிதி ஆயோக் மற்றும் தேசிய வளர்ச்சி குழு போன்றவற்றிற்கு தேவையான உதவிகளை செய்வது எது அப்படின்னு கேட்குறாங்க சரிங்களா. நிதி ஆயோக் மற்றும் தேசிய வளர்ச்சி குழு போன்றவற்றிற்கு தேவையான உதவிகளை செய்வது பிஎம்ஓ. நேற்றே நான் சொன்ன பிஎம்ஓ அப்படின்னா பிரதமர் அலுவலகம் சரிங்களா, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரதமர் அலுவலகம். இரண்டாவது கொஸ்டின், அமைச்சர்கள் குழுவில் மூன்று வகையான அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேபினட் அமைச்சர்கள், அப்புறமேல்பட்டு வந்து சாதாரண அமைச்சர்கள், அமைச்சர்களுக்கெல்லாம் துணை இருப்பாங்க சரிங்களா. ஸோ துணை அமைச்சர்கள், கேபினட் அமைச்சர்கள், அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் வந்து மூன்று குழு சரிங்களா. மூன்றாவது கொஸ்டின், நமது நாட்டின் மிக உயர்ந்த ஆட்சி அதிகாரம் கொண்டவராக இருப்பவர் யார் அப்படின்னா பிரதமர். கொஸ்டின் நல்லா பாருங்க, நமது நாட்டின் மிக உயர்ந்த ஆட்சி அதிகாரம் கொண்டவராக இருப்பவர் பிரதமர். நமது நாட்டின் முக முதல் குடிமகன் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். பெயரளவில் அவருக்கு அதிகாரம் இருக்குது, பட் ஆனால் முழு அதிகாரமும் பிரதமர்கிட்ட தான் இருக்குது. நமது நாட்டின் மிக உயர்ந்த ஆட்சி அதிகாரம் கொண்டவராக இருப்பவர் யார் அப்படின்னா பிரதமர். நெக்ஸ்ட் நான்காவது கொஸ்டின், இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்கட்சிகள் ஒவ்வொரு துறையிலும் உள்ள விவகாரங்களை பற்றி ஆராய தமது உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவை அமைப்பதற்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னா நிழல் அமைச்சரவை. முக்கியமான கொஸ்டின் சரிங்களா. இங்கிலாந்து நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் ஒவ்வொரு துறையிலும் உள்ள விவகாரங்களை பற்றி ஆராய சரிங்களா, ஒவ்வொரு துறையிலும் அதனுடைய விவகாரம் என்ன அப்படின்றது அந்த விவரத்தெல்லாம் ஆராயத்துக்காக தமது உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவை அமைப்பதற்கு நிழல் அமைச்சர்கள் என பெயர். நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின், அமைச்சரவைக்குள்ளேயே ஒரு சிறு குழுவாக செயல்படும் அமைச்சர்களின் குழு வந்து குடும்ப அமைச்சரவை குழு சரிங்களா. அமைச்சரவைக்குள்ளேயே ஒரு சிறு குழுவாக செயல்படும் அமைச்சர்களின் குழு வந்து குடும்ப அமைச்சரவை குழு சரிங்களா. அதாவது ஒரு டீமாக வேலை செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை வந்து குடும்ப அமைச்சரவை குழு.
அதாவது இங்கே ஒன்று நான் சொல்ல வரேன். அதாவது இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அமைச்சருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கத்து பக்கத்து ஊருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இது உள்ள சட்டமன்றத்தை எடுத்துக்கலாம், சரிங்களா? சட்டமன்றத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் வந்து பக்கத்து பக்கத்து ஊருக்காரு அப்படின்னா ரெண்டு பேருக்கு வந்து சண்டை, ஏதோ நில பிரச்சனை, ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைப்பா, உள்குத்தம் ரெண்டு பேர் இருக்குது அப்படின்னா அந்த உள்குத்தை அவங்க ஊராட தான் வச்சுக்கணும், சரிங்களா? அவங்கள மனசாட தான் வச்சுக்கணும். சட்டமன்றத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா இணைந்து தான் வேலையே செய்யணும், சரிங்களா? நான் நம்மளுடைய அரசியலமைப்பு அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் வீட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. சட்டமன்றத்துக்கு வந்தால் நீங்கள் ஒரு அமைச்சர், அவங்க இன்னொரு அமைச்சர், சரிங்களா? ஸோ நீங்கள்லாம் ரெண்டு பேரும் அங்கே வரும்போது ஒற்றுமையாக தான் செயல்படணும் அப்படின்னு நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, சரிங்களா? ஸோ அதுதான் இந்த இந்த குடும்ப அமைச்சரவை குழு அப்படின்றனால அதை சொல்ல வர, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. மாநில நிர்வாகத்தை குறிப்பிடுகின்ற பகுதி மற்றும் சட்டப்பிரிவு. மாநிலம் அப்படின்னாவே பகுதி ஆறு, நாடாளுமன்றம் மத்தியனா பகுதி அஞ்சு. இது கேர்ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடு, அதே மாதிரி அடிப்படை கடமை, அடிப்படை உரிமை, இதெல்லாம் இருக்குது. அதாவது அதாவது பகுதி இருக்குது, அதை கேர்ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? சரி, அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடுக்கு பகுதி நாலு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது அடிப்படை உரிமை வந்து பகுதி மூணு. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. குடியுரிமை பகுதி ரெண்டு, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம் பாருங்கள். அதாவது பகு மாநில நிர்வாகத்தை குறிப்பிடுகின்ற பகுதி மற்றும் சட்டப்பிரிவு பகுதி ஆறு, நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் சட்டப்பிரிவு தான் சொல்லுது, சரிங்களா? நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் சொல்லுது. ஓகே, நெக்ஸ்ட் ஏழாவது, அரசமைப்பின் டேசாவது உறுப்பு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஓர் ஆளுநர் இருப்பார் என்கிறது. நூற்றி ஐம்பத்தி மூணாவது உறுப்பு, சரிங்களா? அரசமைப்பினுடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிரிவு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணுன்னா சொல்லுது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது, சரிங்களா? எட்டாவது கொஸ்டின், மாநில நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் எனும் பிரிவு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு, சரிங்களா? மாநிலத்தினுடைய பெயரளவு நிர்வாகம் எல்லாமே யாருக்கிட்ட தான் இருக்கணும்? ஆளுநர்கிட்ட தான் இருக்கணும். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட என்ன பண்ணாங்க, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு யார்கிட்ட முறையிட்டாங்க? ஆளுநர்கிட்ட தான் முறையிட்டாங்க, சரிங்களா? இதே சிஎம் இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு கேட்டு அவங்க ஒப்புதல் கொடுத்த பிறகு தான் அது வந்து நிறைவேற்றப்பட முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கு மாநில நிர்வாக அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என்று சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு. மாநில ஆளுநர் நிர்ணயம் பற்றிய உறுப்பு வந்து உறுப்பு நூற்றி ஐம்பத்தி ஐந்து, சரிங்களா? மாநில ஆளுநர் நிர்ணயம் பற்றிய உறுப்பு நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஆளுநர் ஆவதற்கான வயது வரம்பு முப்பத்தி ஐந்து வயது. நான் நேற்றே சொன்னேன், குடியரசுத் தலைவர்னா முப்பத்தஞ்சு, ஆளுநர்னா முப்பத்தி ஐந்து, மாநில அதாவது ராஜ்யசபா உறுப்பினர்னா முப்பது, மக்களவைனா இருபத்தஞ்சு, எம்எல்ஏனா இருபத்தி அஞ்சு. அதாவது பதினெட்டு வயது நிரம்பி இருந்தால் போதும் எம்எல்ஏ ஆகலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க.
ஆளுநரின் பதவிக்காலம் பற்றிய விதி விதி நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்படியே ஆர்டராக வந்துட்டே இருக்குது பாருங்க. சரிங்களா? ஆளுநர் பற்றிய பதவிக்காலம் நூற்றி ஐம்பத்தி ஆறு, அவங்களுடைய தகுதி பற்றி சொல்கிறது நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆளுநருடைய பதவி பிரமாணம் பற்றி சொல்கிறது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஆளுநருடைய பதவி பிரமாணம் பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பதினாலாவது பாருங்க. மாநிலத்தின் அனைத்து ஆட்சி நடவடிக்கைகளும் டேஸ் பெயரால் நடைபெறுகின்றன. அதாவது ஆளுநருடைய பெயராலேயே நடைபெறுகிறது. எப்படி நம்ம இந்தியாவில் பெயரளவு நபர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர், அதே மாதிரி நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பெயரளவு அப்படின்னா ஆளுநர். சரிங்களா? நெக்ஸ்ட் பதினைந்தாவது பாருங்க. ஆளுநர் தண்டனைகளை மன்னிக்கும் அதிகாரம், ஆனால் மரண தண்டனையை மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? ஸோ ஆளுநர் தண்டனையை மன்னிக்கும் அதிகாரம் மட்டும் இருக்குது, ஆனால் வந்து மரண தண்டனை வந்து அவர் மன்னிக்க முடியாது ஆளுநர்கிட்ட. பட் ஆனால் குடியரசுத் தலைவர் மன்னிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. மாநிலத்தின் உண்மையான செயல் அதிகாரிகள் அதிகாரங்கள் யாரிடம் உள்ளதுன்னாங்க? மாநில முதலமைச்சர்கிட்ட தான் இருக்குது, சிஎம் கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? மாநிலத்தின் உண்மையான செயல் அதிகாரங்கள் மாநில முதலமைச்சரிடமே உள்ளது. பதினேழாவது பாருங்க. இந்தியாவில் எத்தனை ஆட்சி பகுதிகளில் துணைநிலை ஆளுநர்கள் அதிகாரங்களை கொண்டு செயல்படுகின்றனர் அப்படின்னா மூன்று. சரிங்களா? இந்தியாவில் எத்தனை ஆட்சி பகுதிகளில் துணை நிலை ஆளுநர்கள் அதிகாரங்களை கொண்டே செயல்படுகிறது அப்படின்னா மூன்று. எப்பவுமே இது சாலிடாக இருக்கும். எங்கெங்க இது எல்லாமே வந்து யூனியன் பிரதேசம் தான். புதுடெல்லி, புதுச்சேரி, அப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். சரிங்களா? நெக்ஸ்ட் போலாமா? எட்டாவது, லடாக் ஒன்றிய பகுதியின் முதல் துணை ஆளுநராக பதவியேற்றவர் யார் அப்படின்னா ராதாகிருஷ்ணன் மாத்தூர். சரிங்களா? லடாக் ஒன்றிய பகுதியின் முதல் துணை ஆளுநராக பதவியேற்றவர் யார் அப்படின்னா, ஸோ ஒன்றினா என்னது? யூனியன் பிரதேசம் தான் ஒன்றின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ லடாக் யூனியன் பிரதேச பகுதியினுடைய முதல் துணை ஆளுநராக பதவியேற்றது ராதாகிருஷ்ணன் மாத்தூர். எப்போ அப்படின்னா முப்பத்தி ஒன்று அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இது வந்து நான் கொடுத்துருக்கிற கொஸ்டின். சரிங்களா? கேட்கறது நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. மாநில பொதுப்பணி ஆணையத்தின் தலைவர் யார் நியமனம் செய்கிறார் அப்படின்னா ஆளுநர் தான். சரிங்களா? மாநில பொதுப்பணி ஆணையத்தின் தலைவரை யார் நியமனம் செய்கிறார் அப்படின்னா ஆளுநர். இருபதாவது, மாநில அவசர நெருக்கடி நிலை மற்றும் குடியரசுத் தலைவரின் ஆட்சியை மாநிலத்தில் பரிந்துரைக்க ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நான் போன வீடியோ மூணு வீடியோ டோட்டலாக, அதாவது ஃபஸ்ட் யூனிட்டு, செகண்ட் யூனிட்டில் ரெண்டு வீடியோ, நேற்று ஒரு வீடியோ, நாலு, இன்னைக்கு இது அஞ்சாவது வீடியோ. சரிங்களா? ஸோ அஞ்சு தெளிவாக நான் சொல்லிட்டு வந்துருக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த நெருக்கடி நிலை பற்றி தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து மூன்று விதமான நெருக்கடி நிலை இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று தேசிய நெருக்கடி நிலை ஆக்ட் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? மாநில நெருக்கடி நிலை ஆக்ட் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி நிலை ஆக்ட் முந்நூற்றி அறுபது. இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் அமல்படுத்தாத, இது வரைக்கும் வராத ஒரு நெருக்கடி நிலை எது அப்படின்னா நிதி நெருக்கடி நிலை கிடையாது, சரிங்களா? வந்தது கிடையாது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா? இருபத்தி ஒன்றாவது பாருங்கள். ஸோ இருபதாவது கொஸ்டினில் மாநில நெருக்கடி நிலை பற்றி சொல்லுது முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? இருபத்தி ஒன்றாவது மாநில சட்டமன்றங்களின் அமைப்பு பற்றிய உறுப்பு விதி நூற்றி அறுபத்தி எட்டு, சரிங்களா? மாநில சட்டமன்றங்களின் அமைப்பு பற்றிய உறுப்பு விதி நூற்றி அறுபத்தி எட்டு. இருபத்தி ரெண்டாவது மாநில ஆளுநர் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து விதி இரநூத்தி பதிமூணு, சரிங்களா? மாநில ஆளுநர் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து விதி இரநூத்தி பதிமூணு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அவசர சட்டம் ஆளுநர் சொல்ல அப்படின்னு சொல்ல எழுதலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து இரநூத்தி பதிமூணு, சரிங்களா? அமைச்சரவையின் தலைவர் யார் அப்படின்னா முதலமைச்சர் தான். அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு தலைவர்னா அவர் தான் வந்து முதலமைச்சர். நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது பாருங்க. முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் ஆளுநரால் நியமிக்கப்படும் என சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு விதி நூற்றி அறுபத்தி நாலுல ஒன்று, சரிங்களா? முதலமைச்சரையும் ஆளுநரையும் யார் நிர் அதாவது யார் வந்து நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆளுநர் தான் நியமனம் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்களேன். ஆளுநருக்கு உதவியாகவும் ஆலோசனை வழங்கவும் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் குழு நியமிக்கப்படுவதை பற்றி அரசமைப்பின் எந்த விதி சொல்லுகிறது அப்படின்னா நூற்றி அறுபத்தி மூணுல ஒன்று சொல்லுது. ஆலோசனை சொல்றதுன்னா நூற்றி அறுபத்தி மூணுல ஒன்று, சரிங்களா? நியமனம் பண்ணுறதுன்னா நூற்றி அறுபத்தி நாலுல ஒன்று, சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது இந்தியாவின் குடியரசுத் தலைவர் டேஸ் ஆவார்னா அரசின் அமை அரசமைப்பின் தலைவர், சரிங்களா? அரசின் அரசின் அமைப்பு தலைவர். ஸோ நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னா பிரதமர். பிரதமர் தான் சாங்கு பாடுவாங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது பாருங்க. எவ்வாறு இந்தியாவை குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பு தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? எவ்வாறு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பு தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம் அப்படின்னா நாடாளுமன்றத்தின் இரண்டு அவை இரண்டு அவைகளிலும் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். ஆக்சுவலாக குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் பதவி நீக்கம் செய்யறதுன்றது ஒரு ஆகாத காரியம், சரிங்களா? ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அவர் பண்ணுறது தான் வந்து கரெக்ட். ஏன் அப்படின்னா இந்தியாவின் முதல் குடிமகன் அவர், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம அரசியலமைப்பு சட்டமும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஓகேவா?
அதற்கு அடுத்தபடியாக இப்போ வந்து இல்லைப்பா அவர் வந்து குடியரசுத் தலைவர் கட்டாயம் வந்து பதவி நீக்கம் பண்ணியே தேரணும் அப்படின்னா, ஏன்பா நீ வந்து தப்பு பண்ணிட்ட குடியரசுத் தலைவர் சார், நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டீங்க, உங்கள் பதவி விட்டு போயிடுங்கனாலும் சும்மாலாம் சொல்லிட்டு அவங்க போயிட முடியாது. சரிங்களா? என்ன பண்ணணும், அவங்க மேலே வந்து ஒரு கண்டன தீர்மானம் கொண்டு வரணும், பழி சாட்டணும், நீ இந்த தப்பு பண்ணியிருக்கிற அப்படின்னு பழி சாட்டி ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. சரிங்களா? நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவை, ராஜ்யசபா லோக்சபா. சரிங்களா? ஸோ இது ரெண்டுத்தில் பெரும்பான்மை இருக்கணும். சரிங்களா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஐம்பது, அதாவது நூற்றில் ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி ராஜ்யசபா, அதே மாதிரி ம ரா லோக்சபாலையும் நூற்றில் ஐம்பத்தி ஒன்று. ஸோ பாதி விட பெரும்பான்மையும் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி இருந்தால் தான் குடியரசுத் தலைவரையும் உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இவங்களெல்லாம் வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். மற்றபடி சும்மா வந்து அனாவசியமெல்லாம் வந்து பதவி நீக்கம் செய்ய முடியாது. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து பார்ப்போம். இருபத்தி எட்டாவது பாருங்க. குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது துணை குடியரசுத் தலைவர் எவ்வளவோ காலம் குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கலாம் அப்படின்னா அதிகபட்சம் ஆறு மாதம். இப்போ என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவரை இருந்துகிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு வந்து சம்திங் ஹேப்பன். சரிங்களா? அவங்க வந்து இறந்துடுறாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து அவங்களுடைய போஸ்டிங் பார்த்து ஆகணும். குடியரசுத் தலைவருடைய நிர்வாகத்தை துணை குடியரசுத் தலைவர் தான் பார்க்கணும். அப்போ எத்தனை எவ்வளோ காலம் பார்க்கணும் அப்படின்னா ஆறு மாதங்கள் பார்க்கப்பட வேண்டும். சரிங்களா? அதிகபட்சமாக ஆறு மாதம் இருக்கணும். அதுக்குள்ளே என்ன பண்ணணும், குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுத்துடணும் அவங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது பாருங்க. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் தொடர்பாக யார் முடிவு செய்கிறார்கள் அப்படின்னா நாடாளுமன்றம் தான். சரிங்களா? அதுவும் நாடாளுமன்றத்தில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ஸோ ரெண்டாவையுமே சொல்லலாம். சரிங்களா? ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுமே சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து குடியரசுத் தலைவர் எங் துணை குடியரசுத் தலைவர் எங்கே இருப்பார்? ராஜ்யசபாவில் தான் இருப்பார். சரிங்களா? ஸோ அது வந்து தெரிஞ்சு வச்சுங்க. குடியரசுத் தலைவருடைய தேர்தல் தொடர்பான யார் முடிவு செய்கிறார் அப்படின்னா நாடாளுமன்றம் தான் முடிவு செய்யும். நெக்ஸ்ட் முப்பதாவது பாருங்க. கேபினட் அமைச்சரவையில் எந்த அமைச்சர்கள் உறுப்பினராக அதாவது உறுப்பினர்களாக உள்ளனர் அப்படின்னா கேபினட் தகுதியுள்ள அமைச்சர்கள். ஸோ கொஸ்டின்லேயே ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்றாவது, குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர் குழுவிற்கும் இடையே தகவல் தொடர்பு பாலமாக இருப்பவர் யார்? பிரதமர். இந்த கொஸ்டின் நான் நேற்றே சொன்னேன். சரிங்களா? குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்கள் குழுவிற்கும் இடையே தொடர்பு பாலமாக இருப்பவர் பிரதமர். சரிங்களா? ஆளுநருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே தொடர்பு பாலமாக இருப்பவர் முதலமர், அதாவது முதலமைச்சர். சரிங்களா? முதல்வர். நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டாவது பாருங்க. மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர்னா தற்சமயம் வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. அதில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். சரிங்களா? யூனியன் பிரதேசத்திலிருந்தும் மாநிலத்திலிருந்தும், அதாவது ஒன்பது யூனியன் பிரதேசம் இருபத்தி எட்டு மாநிலத்திலிருந்தும் நம்ம என்ன பண்ணுறோம், ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பதினெட்டு பேர் நம்ம அனை அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இங்கே ஒரு முப்பத்தி ஒம்பது, புதுச்சேரி ஒன்று, நாற்பது. சரிங்களா? மொ மொத்தத்தில் நம்ம நாற்பது பேர் அனுப்பி ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி லோக்சபா அதாவது ராஜ்யசபா பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பேர் நம்ம அனுப்பணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். முப்பத்தி மூணாவது பாருங்க. பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர். பாதுகாப்பு படையின் தலைமை அதிகாரி. பாதுகாப்பு படைனா எது சார்? இராணுவம். சரிங்களா? ஸோ முப்படைகளின் தளபதியாக விளங்கப்படுவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? நெக்ஸ்ட், மாநிலங்களவை தலைமை வகித்து நடத்துபவர் யார் அப்படின்னா, அதாவது இது என்ன சொல்றாங்க, தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. மாநிலங்களவையே தலைமை வகித்து நடத்துவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தலைவர் அப்படின்றதான். ஏன்னா புக்கில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ புக்கில் ஆப்ஷன் வந்து தலைவர் அப்படின்னு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடியரசு துணைத் தலைவர் தான். சரிங்களா? ஸோ இது கேர்ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாநிலங்களவையின் தலைமை வகித்து நடத்துபவர் வந்து அதுக்குண்டான தலைவர், அவ்வளோதான். சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தஞ்சாவது, மாநிலங்கள் அவையின் மொத்த உறுப்பினர்கள் இரநூத்தி ஐம்பது பேர். சரிங்களா? மாநிலங்களவையுடைய மொத்த உறுப்பினர்கள் இரநூத்தி ஐம்பது பேர். சரிங்களா? மக்களவையின் மொத்த உறுப்பினர்களை ஐநூற்றி அதாவது மாநில மக்களவையில் மொத்த உறுப்பினர்கள் நம்ம என்ன பட்சம் மேலே நானூற்றி சாரி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் பட்சம். அதில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும், ரெண்டு பேர் ஆங்கில இந்தியர்களை குடியரசுத் தலைவர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அரசியலமைப்பு பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா மக்களவையில் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கணும்? ஐநூற்றி ஐம்பது பேர் இருக்கணும். சரிங்களா? ஸோ ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோ பேர் கட்டாயம் இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் தான். சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை பார்த்தீங்கன்னா மாநிலங்களவைக்கு சமமான நிலை. சரிங்களா? இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை வந்து மாநிலங்களவைக்கு சமமான நிலை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு சமமான நிலை தான் தரணும். ஆனால் வந்து அது ராஜ்யசபா, இது லோக்சபா. சரிங்களா? என்னதான் அவங்க ராஜ்யசபா இருந்தால் கூட இந்த நிதி மசோதா இது எல்லாம் வந்து மக்களவையில் தான் வந்து நிறைவேற்றப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ மாநிலங்கள் அவையின் மொத்த உறுப்பினர்கள் இரநூத்தி ஐம்பது பேர். சரிங்களா? அந்த முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின். ஸோ நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் இணைந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேஸ்டு ஆன் the people, அதாவது மக்கள் தொகையை பொறுத்து தான் பாப்புலேஷன். சரிங்களா? பேஸ்டு ஆன் the population பொறுத்து தான் அதாவது எம்எல்ஏக்களும் எம்பிக்களும். சரிங்களா? இந்த எம்பி யார் அப்படின்னா ராஜ்யசபா எம்பி அனுப்புறது. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பதினெட்டு பேர் அனுப்பு இல்லையா ராஜ்யசபாவுக்கு. ஸோ அவங்க யார் சார் தேர்ந்தெடுக்கிறா? நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது எம்எல்ஏங்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க ராஜ்யசபாவுக்கு. சரிங்களா? அது தெரிஞ்சு வச்சுங்க. இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பன்னெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பார். சரிங்களா? கலை, இலக்கியம், இந்த நோபல் பரிசு பெற்றவங்க, இதிலெல்லாம் யார் சிறந்து விளங்கணும் அதுலேருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பார். அதான் வந்து மொத்தம் இரநூத்தி ஐம்பது பேர். சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், இதுவரை அறிவிக்கப்படாத அவசர நிலை, நிதி நெருக்கடி நிலை. சரிங்களா?
இதுவரை அறிவிக்கப்படாத அவசர நிலை நிதி நெருக்கடி நிலையினால் உண்டாகும் அவசர நிலை இதுவரைக்கும் அறி அறிவிக்கப்பட்டதே கிடையாது. சரிங்களா? முப்பத்தி எட்டாவது, இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறார் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த பன்னெண்டு பேர் தேர்வு செய்வார். கலை, இலக்கியம், சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்குபவர்களை. சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்பது பாருங்க. பிரதமர் எதன் தலைவர் அப்படின்னா அரசாங்கம். சரிங்களா? அரசாங்கம், சாங் சாங்கு பாடுறது பிரதமர், அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். நாற்பதாவது, அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டமாக பொறுப்பேற்கிறார் அப்படின்னா மக்களவையில். சரிங்களா? அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டமாக பொறுப்பேற்கிறார்களா மக்களவை. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உண்டான நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் ரியலாகவே ஃபயராக தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்க்குறது தான் தயவுசெய்து வீடியோவை பார்க்காதீங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், இதுக்கு நான் ரொம்ப எஃபர்ட் போட்டு நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் வீடியோ. சரிங்களா? எல்லோரும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால தான். இந்த வீடியோவுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.